இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் உயர் மரபணு தகுதியுடைய செம்மறியாட்டு குட்டிகளை உற்பத்தி செய்வதற்கான மேலாண்மை முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பண்ணை வளாகத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி. விஜயகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி வந்து நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உயர் மரபணு திறன் கொண்ட செம்மறி ஆடு குட்டிகளை உருவாக்குதல், அதற்காக மேற்கொள்ள வேண்டிய மேலாண்மை முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செம்மறி ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான குணாதிசயம் இருக்குது. அது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கால்நடைகள்னு எடுத்துட்டிங்கன்னா ஆடு, மாடு, கோழி, பன்றி இந்த மாதிரி கால்நடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்மறி ஆடுகளுக்கு மட்டும் கடுமையான வறட்சி சூழ்நிலை கூட உயிர் வாழக்கூடிய திறன் இருக்குது. மற்ற கால்நடைகளுக்கு இதோட இந்த கால்நடைகள் எப்படி அது மாதிரியான கடுமையான வறட்சி நிலையில் எப்படி உயிர் வாழுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கடுமையான வறட்சி காலத்துல வந்து பார்த்திங்கன்னா புல் இருக்காது, காஞ்ச புல் தான் இருக்குது. அந்த புல்லே வேரோட சாப்பிட்ற அளவுக்கு அதனோட வாய் அமைப்பு இருக்கிறதால இந்த உயிரினம் வந்து கடுமையான வறட்சி நிலையை கூட வாழக்கூடிய பண்பு கொண்ட உயிரினமாக இருக்குது. இப்படிப்பட்ட செம்மறி ஆட்டில் வந்து உயர் மரபணு திறன் கொண்ட செம்மறி ஆடுகளை குட்டிகளை உருவாக்கணும்னா நம்ம முதல்ல பண்ண வேண்டியது அதனோட தாய் தந்தை ஆடுகளை மிக சிறப்பாக தேர்வு செய்ய வேண்டும். ஆண் பெண் செம்மறி ஆடுகளை செலக்ட் பண்ணுறதுல வந்து கிடா ஆடுகளோட தேர்வு பண்ணுறது மிக மிக முக்கியம். ஏன்னா ஒரு கிடா ஆடுகள்லேருந்து அதுலேருந்து உற்பத்தி பண்ணுற குட்டிகளின் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அதனால் நம்ம கிடா ஆடு எந்த அளவுக்கு மிக சரியாக தேர்வு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் அதிக மரபுத்திறன் கொண்ட செம்மறி ஆடுகளை குட்டிகளை உருவாக்கலாம். கிடாவை எப்படி செலக்ட் பண்ணுறது? ஸோ கிடா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் கட்டுமஸ்தான உடல் அமைப்பு கொண்ட கிடாக்களை நாம் செலக்ட் பண்ணணும். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னங்கால் பின்னங்கால் மிக உறுதியானதாக இருக்க வேண்டும், மாறுபகுதி மிக அகன்றதாக இருக்க வேண்டும். இதில் முக்கியமாக வந்து கிடாக்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடாக்களுக்கு சிறந்த பால் உணர்வு உந்துதல் திறன் இருக்க வேண்டும். அதாவது நம்ம இங்கிலீஷில் வந்து குட் லிபிடோன்னு சொல்லுவோம். ஸோ குட் லிபிடோ இருக்கிற மேலே வந்து நம்ம செலக்ட் பண்ணாதான் நமக்கு வந்து அந்தந்த செம்மறி ஆட்டு பண்ணதில் கருத்தரித்தல் வந்து நல்லா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடாக்களுக்கு இரண்டு விதைப்பைகளும் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த மாதிரி கிடாக்களை வந்து நாம் தேர்ந்தெடுக்கணும். பெட்டை ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்டை ஆடுகளுக்கு வந்து நீண்ட உடல் அமைப்பு இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்டை ஆடுகளின் பின்பகுதி ஹைண்ட் குவார்ட்டர்னு சொல்லுவோம், அது வந்து பெரியதாக இருக்க வேண்டும். இது பெட்டையாடுகளில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டையாடுகளின் தாய் உணர்வு திறன். அதாவது நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், மதர் இன்ஸ்டிங்க்ட் சொல்லுவோம். அதாவது சில பெட்டையாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி போடும், குட்டியை கண்டுக்காது, கரெக்டான நேரத்தில் பால் தராது, குட்டியை போட்டு அது மட்டும் மேய்ச்சலுக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நாம் செலக்ட் பண்ணுற பெட்டையாடுகள் வந்து குட்டி போடுறதுல வந்து குட்டியை பார்த்து பால் கொடுக்கிற கூடிய இருக்கிற பெட்டையாடுகளாக நம்ம வந்து தேர்வு செய்தோம்னா நமக்கு குட்டிகளின் இறப்பை வந்து நாம் குறைக்க முடியும். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்டையாடோ இல்லை கிடா ஆடோ, கிடா ஆடுகள் வந்து மேய்ச்சலில் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கிற காடுகளை வந்து செலக்ட் பண்ணோம்னா அதனோட உடல் இனத்திறன் நல்லா இருக்கும். அதில் போடுற குட்டிகளும் நமக்கு நல்ல முறையில் பிறக்கிற குட்டிகளாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எப்படி கிடா ஆடுகளை செலக்ட் பண்ணணும், எப்படி வந்து பெட்டையாடுகளை செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து எந்த ஏஜில் இருக்கிற எந்த வயது உள்ள ஆடுகளை நம்ம வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செம்மறி ஆடை பொறுத்த வரைக்கும் 12லேருந்து 15 மாதக்குள்ளே இருக்கிற வயது கொண்ட ஆடுகளை வாங்கினோம்னா அப்படின்னா சிறப்பாக இருக்கும். சரி, எங்கே வாங்குறது? நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டே வாங்கினீங்கன்னா நல்லதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஃபார்ம்ஸ் நிறையா இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லை அதர் ஃபார்ம்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து வாங்கலாம். இதுவும் இல்லாத பட்சத்தில் தான் வார சந்தைகளில் வந்து போயிட்டு நல்ல கிடா பெட்டையாடுகளை நாம் வாங்கினா நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து எத்தனை பெட்டையாடுகளுக்கு கிடா அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ந்த கிடா வந்து 50 பெட்டையாடுகள் வரைக்கும் வச்சிருக்கலாம். ஆனால் நம்மளோட செம்மறி ஆடு வந்து பண்ணை நல்லா இருக்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடா வந்து 20 பெட்டையாடுகளுக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த பண்ணையோட கன்சப்ஷன் ரேட், அதாவது கருத்தரித்தல் திறன் வந்து நல்லாவே இருக்கும். அதனால் ஒரு கிடா ஆடுக்கு 20 பொட்டையாடுகள் வீதம், அந்த வீதத்தில் நம்ம பண்ணை அமைச்சோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். ரெண்டாவது, இப்போ ஆடு வாங்குறது எங்கன்னு சொல்லியாச்சு. எந்த ஏஜில் நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணுறது, அதாவது எந்த ஏஜில் வந்து எந்த வயதில் வந்து ஆடுகளை வந்து இனச்சேர்க்கைக்கு உட்படுத்துறது அப்படின்றது தான். ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது இனப்பெருக்க வயதை வந்து ஒரு வயது 12 மாதத்திலே அடைஞ்சிரும். ஆனால் பெட்டை ஆடுகளை 12 மாதத்தில் நீங்கள் இனச்சேர்க்கைக்கு உட்படுத்துனீங்கன்னா அதுலேருந்து போடுற குட்டியெல்லாம் வீக்காக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டிகளுக்கான உயிரிழப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பெட்டை ஆடுகளை பொறுத்த வரைக்கும் 15 மாதத்துக்கு அப்புறம் 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த பெட்டையாடுகளை வந்து இனச்சேர்க்கைக்கு உட்படுத்திங்கன்னா அதுலேருந்து பிறக்கிற குட்டியெல்லாம் வீரியமாக இருக்கும். ரெண்டாவது இழப்புகளை குறைக்கலாம். கிடா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடா ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வயது கடந்த கெடா ஆடுகளை வந்து நம்ம வந்து இனச்சேர்க்கைக்கு ஆர் மேட்டிங்க்கு யூஸ் பண்ணோம்னா அதுலேருந்து வர குட்டிகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். கிடா ஆடுகளுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஆடு எங்கே வாங்குறதுன்னு பார்த்தாச்சு, எந்த ஏஜில் வந்து நம்ம மேட் பண்ணணும் அப்படின்றத பார்த்துட்டோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக நம்ம வந்து பண்ண வேண்டியது, இப்போ சில செம்மறி ஆடுகள் பண்ணைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்து காமனாக இருக்கும். என்ன ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையில் போடுற குட்டியெல்லாம் வீக்காக இருக்குது, நல்லா வளர மாட்டேங்குது, மரபியல் குறைபாடோட போடுது அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து நமக்கு நார்மலாக வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையில் வந்து ஒரே கிடாடை ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரே கிடா வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதால இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து காமனாக வரும். ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, 2 வருடத்திற்கு 2 முறை ஒரு வாட்டி வந்து நாம் வந்து கிடா ஆடுக்களை மாற்ற வேணும். இது வந்து கம்பல்சரி நம்ம பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டில் போகிற குட்டியெல்லாம் ரொம்ப நல்லாவே வரும். ஸோ 2 வருடத்திற்கு ஒரு முறை வந்து நம்ம கிடாக்களை மாற்றிட்டு இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையில் வந்து இப்போ ஒரு 100 ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பண்ணையில் வந்து ஒரு 10லேருந்து 20 நம்பர் ஆஃப் ஆடுகள் பொட்டையாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொட்டையாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கரு பிடிச்சிருக்காது, செனை தங்கி இருக்காது, அப்படியே செனை தங்கினாலும் அபார்ஷன் ஆகிருக்கும், இல்லை அது கூட்டி அந்த ஆடு வளராமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி குறைபாடுகள் உள்ள ஆடுகளை வந்து இப்போ அதாவது உற்பத்தி இல்லை இனப்பெருக்க உற்பத்தி குறைபாடு உள்ள ஆடுகள் வந்து 10லேருந்து ஒரு 20 ஆடுகள் வந்து 20% ஆடுகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆடுகளை நாம் என்ன பண்ணலாம்னா முதல்ல வந்து கண்டுபிடிச்சி ஒவ்வொரு வருஷமும் 15லேருந்து 20% ஆடுகளை 20% கொண்ட ஆடுகளை வந்து நாம் வித்துடணும். அதாவது நம்ம வந்து கல்லிங் சொல்லுவோம். அந்த கல்லிங் வந்து எவ்ரி இயர் நம்ம ஒவ்வொரு வருஷத்துக்கும் 10லேருந்து 20% இருக்கிற இதை மாதிரி குறைபாடு உள்ள ஆடுகளை கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம கல் பண்ணணும். அதாவது பண்ணையிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்மளோட பண்ணையில் போகிற குட்டி எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமான குட்டிகளாக வந்து பிறக்கும். இப்போ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டு பண்ணையில் வந்து குட்டி வருது அப்படின்னா அந்த குட்டி எப்போ அதிக உயர் மரபணு திறன் இருக்குன்னா நம்ம செலக்ட் பண்ணுற கிடா தான். ஸோ முடிவாக சொல்லணும்னா ஒரு கிடா வந்து நல்லா கட்டுமஸ்தான உடல் கொண்ட கிடாவை வந்து செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி பெட்டையாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பெட்டையாடுகள் வந்து மதர் இன்ஸ்டிங், அதாவது நல்ல தாய் உணர்வு கொண்ட பெட்டையாடுகளை வந்து கிடாவை வந்து 2 வருஷத்துக்கு அப்புறமும் பெட்டையாடுகளை 1.5 வருஷத்துக்கு அப்புறமும் மேட் பண்ணால் அதுலேருந்து வர குட்டிகள் எல்லாமே உயர் மரபணு திறன் கொண்ட குட்டிகளாக இருக்கும். இதை தவிர்த்து நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிடாக்களை 2 வருடத்திற்கு ஒரு வாட்டி நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அதை தவிர்த்து ஃபைனலாக வந்து சொல்லணும்னா ஒரு பண்ணையில் வந்து 10லேருந்து 20% அன்ப்ரொடக்டிவ், அதாவது யூஸ் இல்லாத உற்பத்தி திறன் குறைவான கொண்ட ஆடுகளை வந்து நாம் கல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான மேலாண்மை முறைகளை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்ம உயர் மரபணு திறன் கொண்ட வெள்ளாடுகளை உற்பத்தி பண்ணி அதை வந்து விற்கிறது மூலம் அதிகப்படியான லாபத்தை பெறலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி விஜயகுமார் அவர்களை 08015703570 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.